அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தொன்மையான நம்பிக்கையில் இந்த பல்லியை பற்றி நம்பிக்கையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதாவது சகுனங்கள் பார்க்கறது அப்படிங்கிறதுல முக்கியத்துவமாக நாம் இந்த பல்லி, பூனை, காகம் இதுக்கெல்லாம் அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த வகையில் பல்லி விழக்கூடிய பலன்கள் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாகவே நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த ரெட்டை பல்லி நம்ம வீட்டில் இருந்தால் என்ன பலன், குறிப்பிட்டு பூஜை அறையில் இந்த பல்லி இருந்தால் என்ன பலன், இப்படி இருக்கலாமா? நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பல்லி சத்தம் போடும், அதுக்கு என்ன அர்த்தம், அதுபோல் இந்த palli sagunam அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் நிலவிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த பல்லிகள் பற்றிய நிறைய தகவல்களை நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்லேயும் இது போல் பல்லிகள் இருக்குது, குறிப்பிட்டு பூஜை அறையில் பார்த்துருக்கீங்க, அல்லது ரெட்டை பல்லி சண்டை போட்ட மாதிரி நீங்கள் பார்த்தீங்க, வால் இல்லாத பல்லியை உங்கள் வீட்டில் பார்த்தீங்க, வீட்டின் நுழைவாயிலில் பல்லி பார்த்தீங்க, தரையில் ஊர்ந்து செல்லக்கூடிய பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் சொல்லப்படுதுங்க. அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதெல்லாம் தெரிவிக்கணும் அப்படின்னா வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பிரச்சனை வரும்போது நாம் முக்கியமாக ஒரு கோவிலுக்கு போய் இந்த தீபம் ஏற்றலாம், அல்லது நமக்கு ஏதாவது தோஷம் இருக்கும் பரிகாரங்கள் நம்ம செய்யணும், இல்லை அப்படின்னா பில்லி சூன்யம் ஏவல் அப்படின்னு ஏதாவது ஒரு கெட்டது எதிர்மறை நம்மளை தாக்கிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட உங்களுக்கு இருக்கலாங்க. அப்படியெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவையெல்லாம் என்ன அப்படின்னு தெளிவான முறையில் உங்களுக்கு சொல்லி நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுப்பாங்க. இது நிறைய நேயர்கள் இது போல கேட்டு தான் அவர்கள் அனுபவ ரீதியாக நல்ல பலன்களை பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, நாம் இப்போது பல்லி பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பல்லி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லி அறிவியல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறுபட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல்லி அறிவியலில் இன்னும் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. பல்லிகள் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்காலத்தை மறைமுகமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டில் மேஜைகளில் அடிக்கடி காணப்பட்டாலும் கூட, ஏன் நம்ம வீட்டில் எல்லா இடங்கள்லையும் சுற்றி திரிந்தாலும் கூட, பல்லிகள் அப்படிங்கிறது என்றைக்குமே நாம் ஒரு பெரிய ஒரு விஷயமா நினச்சது கிடையாது. அதுபோல் சில சமிக்கைகளை அது நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதோட சத்தம் அப்படிங்கிறது நமக்கு ஏதோ ஒரு அறிகுறியை சொல்லிக்கிட்டே இருக்கிறது போல் நம்மளால் உணர முடியும். இதைத்தான் நிறைய பேர் நம்ம முன்னோர்கள் விளக்குறாங்க. நாம் ஒரு கெட்ட விஷயம் நமக்கு நடக்க போகிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பல்லி வந்து அதை எச்சரிக்குமா. அந்த எச்சரிக்கை அப்படிங்கிறது நாம தான் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த பல்லிகள் நமக்கு எச்சரிக்கை, அதாவது மரணத்தை கூட நமக்கு எச்சரித்து சொல்லக்கூடிய ஒரு சக்தி இந்த பல்லிக்கு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். குறிப்பிட்டு இந்த பல்லி அப்படின்னு பார்க்கும்போது கோவில் மற்றும் பூஜை அறையில் பல்லிகள் தோன்றுவது மிகவும் நல்ல அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் சாதாரணமாக கோவில்கள்லையோ அல்லது பூஜை அறையிலையோ இந்த பல்லிகளை பார்க்க முடியாதான். ஆனால் அப்படி பூஜை அறையில் நாம் பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மிகவும் நன்மையான பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு சாமி கும்பிட்டுருக்கோம் அல்லது ஒரு பூஜையை செஞ்சிட்ருக்கோம், இடையில இந்த பல்லி சத்தம் போடுது. அப்படி என்ன அப்படின்னா நாம் ஒரு வேண்டுதல் வச்சுட்ருக்கும்போது இந்த பல்லி சத்தமிடுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் கடவுள்கிட்ட சென்றடைந்தது, அது நமக்கு மிகவும் நன்மையை கொடுக்க போகிறது அப்படின்னு தாங்க அர்த்தப்படுதாம். குறிப்பிட்டு நிதி ஆதாயத்தை தரக்கூடியது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பையும் அதிகரிக்கக்கூடியதா இந்த பல்லிகள் பூஜையின் போது சத்தமிடுறத சொல்கிறாங்க. குடும்ப நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகிறது என்பதை நமக்கு அது எடுத்துரைக்குமா. அதுபோல் இந்த பல்லியை தீபாவளி அன்னைக்கு நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அட்சய திருதியை அன்னைக்கு இந்த பல்லியை நம்மளால் சாதாரணமாக பார்க்க முடியாதான். ஏன் அப்படின்னா அதற்கு உண்டான சாபத்தின் காரணமாக அந்த நாளில் இந்த பல்லிகள் மறைவாகவே இருக்கும். அதையும் மீறி நம்ம கண்ணில் படும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல தான் தீபாவளி அன்னைக்கும் இந்த பல்லியை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் கூட அது ரொம்ப நல்லது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்குள்ளே நுழைந்தது போல இருக்கும் அப்படின்னும், புதிய வீட்டிற்கு செல்லும் போது பல்லியை கண்டா அது முன்னோர்களுடைய வருகை என்று சொல்றாங்க. பல்லிக்கு நம்மளுடைய எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சக்தி கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வீட்டில் சுற்றி திரியிறது பிடிக்காது. வீட்டில் ஒரே இடத்துல ரெண்டு பல்லிகள் சண்டையிட்டு கொண்டது அப்படின்னா அது காதலர்களோ தம்பதிகளோ பிரிந்து செல்வதற்கான அறிகுறியாக கூட கருதப்படுதுங்க. அதனால் பல்லிகள் சண்டையிடுவது வீட்டுக்கும் குடும்பத்திற்கும் நல்லது கிடையாது என்று சொல்கிறாங்க. தரையில் ஊர்ந்து செல்வது போல பல்லியை பார்த்தோம் அப்படின்னா புயல் பூகம்பம் என்று அர்த்தப்படுது. பிரச்சனையை தீர்க்க நினைக்கும் போது பல்லியை கண்டா பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் என்று நம்பப்படுதுங்க.
அதோடு வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்மளுடைய வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மங்களகரமானது. எதிர்காலத்தில் நல்ல ஒரு பண வரவு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் ஒரே இடத்துல 3 பல்லிகளை பார்த்தோம் அப்படின்னா அது மிக மிக அதிர்ஷ்டமாக நமக்கு நல்ல செய்திகள் கிடைக்க போகிறது என்றும், நம்ம புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் போது அதே நேரத்தில் நம்ம கண்ணுக்கு பல்லி தென்படுது அப்படின்னா அது மிகவும் மங்களகரமானதாக நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்லியை பார்ப்பது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தர்றதுக்கு சமம். இதோட முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதனோடு அன்னை லக்ஷ்மி தேவியும் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று தான் அர்த்தப்படுது. சில கோவில்களில் மரத்தை சுற்றி நிறைய பல்லி இருக்கும். அதை ஏதோ கை காட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அது வேறு எதுவும் கிடையாது. கோவில்களில் இருக்கக்கூடிய விருட்ச மரங்களில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா தேவர்களையே பார்க்கறதுக்கு சமமாக சொல்கிறாங்க. இப்படி பல்லி அப்படிங்கிறது நம்மளுடைய மனித வாழ்க்கையில் மிக பெரும் இடத்தை பிடித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, நாம் எப்படியெல்லாம் இந்த பல்லியை வைத்து நம்மளுடைய பூஜை அறை சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, குறிப்பாக இந்த 4 தினங்களிலும் மாலை 6 மணிக்கு மேலே நம்மளுடைய வீட்டில் இந்த பல்லிகளுடைய சத்தம் கேட்குது அப்படின்னா கட்டாயமாக அதில் ஏதோ ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. நல்ல தேவதைகளோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கு குலதெய்வமோ அல்லது முன்னோர்களோ அல்லது இஷ்ட தெய்வமோ வீடு தேடி வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்வதாகத்தான் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்கிறாங்க. இது முன்னோர்களும் சொல்லக்கூடிய விஷயமா இருந்து வருது. நம்ம வீட்டில் உள்பகுதியில் பல்லியானது சத்தம் போட்டாலும் வெளிப்பகுதியில் பல்லியானது சத்தம் போட்டாலும் கூட குறிப்பிட்ட இந்த 4 தினத்தில் எந்த திசையில் இருந்து சத்தம் போடுதோ அப்படின்னு நம்ம முதல்ல கவனிக்கணும். சில நேரத்தில் சத்தம் போடக்கூடிய பல்லியானது நம்மளுடைய கண்ணுக்கு தெரியும், சில நேரங்களில் அது தெரியாது. இப்படி இருக்க எந்த திசையில இருந்து சத்தம் வருகிறது என்பதை நாம் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அந்த சமயத்தில் சிறிதளவு பச்சரிசியில் மஞ்சள் தூளை கலந்து அச்சதை தயாரித்து பல்லி சத்தம் போடக்கூடிய அந்த திசையில் நாம் சமர்ப்பணம் செய்யலாம். அதன் பிறகு இரு கைகளை கூப்பி கூப்பி மனதார நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களை நாம் சொல்லி வழிபாடு செய்யலாம். குடும்பத்தில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக விரைவாக தீர வேண்டும் என்றும் நாம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்றும் முன்னோர்களுடைய கருத்துக்களை நாம் இப்படி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அவையெல்லாம் தீர்க்கப்படுது. குறிப்பிட்ட இந்த 4 தினங்களில் அதுவும் மாலை 6 மணிக்கு மேலே சத்தம் போட்டால் அது நிச்சயமாக நல்ல தேவதைகளாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பல்லி ரூபத்தில் எந்த கெட்ட சக்தியும் இருக்க முடியாது என்பது நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். சில பேருடைய வீட்டில் எப்போதுமே பல்லியானது இரவு பகல் பாராம எந்த கிழமை அப்படின்னு பார்க்காம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இது நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே சொல்வதற்காக கூட இருக்கலாம். ஆனால் இதற்காக யாரும் அனாவசியமாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல தேவதைகள் நமக்கு சகுனங்களை முன்கூட்டியே தெரிவிப்பதா பல்லி ரூபத்தில் இருக்கிறதாகவும் ஒரு சான்று இருக்கு. அதாவது நம்ம எச்சரிக்கை செய்து முன்கூட்டியே கவனமாக இருக்க சொல்கிறது இந்த பல்லி சத்தம். அந்த சமயத்தில் நம்மளுடைய குடும்பத்திற்கு பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக வரக்கூடாது என்று மனதார வேண்டிக் கொண்டாலே போதுமானது. எனவே முடிந்தவரை நம்மளுடைய முன்னோர்கள் கூறிய பல்லி சகுனங்கள் எல்லாவற்றையும் நம்மால் கடைபிடிக்க முடியல என்றாலும் கூட குறிப்பிட்ட அந்த 4 தினத்தில் பல்லி சத்தம் போடும் சமயங்களில் நம்மளுடைய வேண்டுதல்களை வைப்பது தான் நம்மளுக்கு நிறைவேற்றக்கூடியதாகவும் அல்லது அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாமளும் இது போல் வழிபாடுகளையோ அல்லது இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கிறது என்று தான் அர்த்தப்படுது. குறிப்பிட்டு பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது பூஜை அறையில் சத்தமிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம பூஜை அறையில் ஒரு பல்லியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது. பெரும்பாலும் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய பல்லியால் நமக்கு செல்வம் பெருகும் என்றே அர்த்தப்படுது. லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் குடியேறுகிறார் என்று தான் அர்த்தப்படுது. நம்மளுடைய வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவில்லாமல் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் என்று சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இப்போ இந்த பல்லி சகுனத்தை பற்றி நம்ம இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.